100வது ஆண்டில் rss. 1925ஆம் ஆண்டு செப்டம்பர் 27 விஜயதசமி நன்னாளில் டாக்டர் கேசவ பலிராம் ஹெக்டேவரால் மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் விதைக்கப்பட்ட rss எனும் விதை இன்று ஆள்போல் தழைத்து நாடெங்கும் அருகுபோல் வேரூன்றி நிற்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, 1 லட்சத்திற்கும் மேலான சேவை காரியங்கள், 73,000 சாகாக்கள், 4 மில்லியன் சுயம் சேவகர்கள் நாடெங்கும் இன்று rss. தேசபக்தி, தெய்வீக சிந்தனை, சனாதன கொள்கை, சமத்துவ பார்வை, தூய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, மாசற்ற மனம், மனித நேயம், சுத்தமான சுயம் சேவகர்களால் சத்தமின்றி இயங்குகிறது rss. சத்திய வழி பயணம், சமத்துவ சமுதாயமே இலக்கு, உயர்வு தாழ்வில்லை, உலக ஒற்றுமையே கொள்கை, விருப்பு வெறுப்பில்லை, வேற்றுமையில் ஒற்றுமையே வேதம், தன்னலமற்ற அர்ப்பணிப்பு, தனித்துவமான தன்மை, தர்ம சிந்தனை, தாய்நாட்டு பற்று, இராணுவ கட்டுப்பாடு, ராஜநடை போடுகிறது rss. பாரினில் பாரதம் பரம வைபவ நிலையடைய, நம் பண்பாடு கலாச்சாரம் பாரெங்கும் தலை தோங்கிட தளராத மனதுடன் அயராது உழைக்கும் அமைப்பு rss. வறுமை துன்பம் ஒழித்தல், தீண்டாமை புறக்கணிப்பு நீக்குதல், மலைவாழ் மக்களுக்கு உதவி, பேரிடர் காலங்களில் சேவை, சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், எத்தனை எத்தனையோ சேவைகள். ஊர் இரண்டுபட்டால் கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம், தேசம் பிளவுபட்டால் கொள்ளையர்களுக்கு கொண்டாட்டம். ஒரே பாரதம், உன்னத பாரதம், நம் அன்னை பாரதம் என உரக்கச் சொல்வோம், உறுதி ஏற்போம். பாரத மாதாவின் பிள்ளைகளாய் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். உலகின் விஸ்வகுருவாய் பாரதம் உயர்ந்திட அயராது உழைத்திடுவோம். rss வழியில் பயணித்திடுவோம். ஜெய் ஹிந்த்.